மாதிரி கணவர்னு சொல்லலாம்ல.
இருங்க ஐயா, அதுக்கு பின்னாடி விளக்கத்தை சொல்றேன், அவசரப்பட்டா எப்படி? வாழ்வின் மென்மையை மேன்மையை விளக்குவதில் விஞ்சி இருப்பது பழைய பாடல்களே என எனது வாதத்தை தொடங்குகிறேன். எப்பவுமே நான் கடைசியா பேசும்போது ஒரு வழக்கத்தை வச்சிருப்பேன். முன்னாடி அவங்க எல்லாம் என்ன பேசுறாங்களோ அதை முதல்ல சொல்லிடணும், அதுக்கப்புறம் தான் நம்ம கருத்தை சொல்றதும் சொல்லாததும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு திமிரு நினப்பு, நம்ம எல்லாம் சரியா தான் பேசிட்டு போய் உக்காந்துருக்கோம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நடுவர் ஐயா சொன்னாரு, நெஞ்சு தைரியம் வேணும் புதிய பாடலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு சொன்னாரு. அவருக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன் ஐயா, அது நெஞ்சு தைரியம் இல்ல, விதண்டாவாதம், தேவையில்லாதத பேசுறது. அதுக்கும் நீங்க சொல்ல சொல்ல பாருங்க, அந்த அணியில இருக்கவங்க இல்ல இன்னும் ரெண்டு பாயிண்ட் பேசிட்டு போயிடுறேன், இன்னும் ரெண்டு பாயிண்ட் பேசிட்டு போயிடுறேன் நின்னுட்டே இருக்காங்க அவங்க. அடுத்தது அவங்க அணியோட தலைவர் சிவா வந்தாரு. டேடி மம்மி வீட்டில் இல்ல விளையாடுவாமா பிள்ளைங்கிறது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயம்தான், அதை ஏன் இவ்வளவு பெருசு பண்ணாங்க அப்படின்னு கேட்டாரு.
எவ்வளவு அற்புதமான விளக்கத்தை கொடுத்தாரு, புல்லரிச்சு போச்சு மேல.
எப்படி விளக்கத்துக்கு நானே அசந்து போயிட்டேன். சாதாரணமா சாதாரணமா விளையாட வான்னு கூப்பிட்டு இருந்தா பரவாயில்ல, விளையாடுவாமா புள்ள தில்லானா அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வருது பாரு, அங்கதாயா நின்னு போனான். அது என்ன தில்லானா, சும்மா கூப்பிட வேண்டியது தானே. அடுத்தது இருக்கிறதுல அந்த லட்சம் கனவு கண்ணோடு அப்படின்னு ஒரு பாட்டு பாடினாரு. ஒரு முக்கா பாட்டு அவரே பாடிட்டாரு. நான் கொஞ்ச நேரத்துல இது பட்டிமன்றமா பாட்டு போட்டிக்கு வந்திருக்கோமானே பயந்து போயிட்டேன். நான் பாட்டே இருந்தாரு, ஆனா நானும் பார்த்துட்டே இருந்தேன். ஆடியன்ஸ்ல இருந்து ஒரு லைன் வார்த்தை கூட வரல. அதே எங்க அணியில அணி தலைவர் பேசும்போது பார்த்தா அவங்க ரெண்டு லைன் பாடுறதுக்குள்ளார நாலு லைன் அங்க இருந்து வந்துருச்சு. நான் கூட ஐயோ அம்மா மறந்துடுவாங்களோ என்னமோன்னு பயந்து வேற போயிட்டேன் நடுவுல. அப்படி இருக்குது இந்த பாட்டு, அவங்க பாட்டு அப்படி இருக்குது. அடுத்தது சொல்ற பாருங்க. அப்புறம் வந்து சும்மாவே இருக்கல, ஏதோ ஒரு ரெண்டு பாட்டை சொன்னாரு, அதே முக்கா முக்கால் வரை பேசிட்டு கதறு கதறுன்னு கதறிட்டு போய் உக்காந்துருக்காரு. அவங்கள தொடர்ந்து வந்தாங்க பிரகஷிதா. வந்தோடனே சொய் சொயின்னு ஆரம்பிச்சாங்க. பாவம் ஏன் சொய் சொயின் டவுன் ஆரம்பிச்சாங்கன்னு தெரியல. கொஞ்சம் டண்டனக்கா டண்டனக்கான்னு ஆரம்பிச்சிருந்தா கொஞ்சம் அவங்க சைடு வலுவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அதோட அந்த அச்சம் அச்சம் இல்லை அடிமை என்ன இல்லைன்னு மறந்தாரு. அது நிஜமாவே நல்ல பாட்டு தான், நீங்க மறந்து போயிட்டீங்க. நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே மறந்துடுறோம். எங்களோட கருத்து என்னன்னா, புது பாடல் இந்த மாதிரி வர்றதே ஒண்ணு ரெண்டு தான் கருத்தா வருது, அதுவும் நாங்க மறந்து வேற போயிடுறோம். அது எப்படிங்க ஐயா இருபது வருஷம் ஆன அப்புறமும் பழைய பாட்டு வந்துகிட்டே இருக்குது உள்ள இருந்து, புது பாட்டு அஞ்சு வருஷம் ஆனவொடனே கூட மறந்து போயிருதே வார்த்தை. என்ன ஐயா நீங்க, நான் எந்த பக்கம் தான் பேசுறதுன்னு எனக்கே தெரியல அதை கேட்ட உடனே.
அடுத்தது சொன்னாங்க, சின்ன ராசாவே சிட்டெரும்பு என்ன கடிக்குதுன்னு துள்ளலா பாட்டு போறாங்க. அதுல வேற குறும்புத்தனமா, உங்க குறும்புத்தனம் சின்ன ராசாவே சின்ன சிங்கம் என்ன கடிச்சதுன்னு சொல்லுங்களா பாக்கலாம். அதே சிட்டெரும்பு ஏன் அந்த சிங்கம் புலியெல்லாம் வச்சுக்க மாட்டீங்களா நீங்க? விளக்கம் கொடுத்துட்டு போய் உக்காந்துருக்காங்க. ஒண்ணும் இல்ல. அடுத்தது அவங்க டீம்ல வந்து இப்போ வந்து கடைசியா கதர் கதர்னு கதர்னாரு ஒருத்தர் முருகன் சொல்லிட்டு. அவரு சுராங்கனி சுராங்கனின்னு பாடினாரு. அப்புறம் இறந்த பழம் இறந்த பழம்லாம் பாடினா ரசம் வாசம் அடிக்குமா. அவரு அவ்வளவு சொன்னவர் பேசாம இருக்க வேண்டியது தானே. பேசி முடிக்கும் போது நாங்க என்ன சொன்னோம்னா, உங்க சைடுல ஒரு பாட்டு தப்பு இருக்கு, எங்க சைடுல நாலு பாட்டு தப்பு இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. நாங்களும் அதைத்தாயா சொல்றோம், நாலு பாட்டு தப்புன்னு உங்களுக்கே தெரியுது இல்ல, அப்புறம் என்னத்துக்கு நின்னு? அவருதான் டைம் முடிஞ்சு போச்சுன்னார்ல, நாலு பாட்டு தப்புன்னு நானே சொல்லிட்டேன். ஒருத்தன் ஏ, நான் பி, அவன் அஞ்சுக்கு ஒண்ணு வாங்கியிருக்கான், நான் அஞ்சுக்கு நாலு வாங்கிட்டேன். அப்ப என்ன மார்க்கு தெரியும்ல, நம்மளுக்கே ரிசல்ட் தெரியுது இல்ல, அப்புறம் ஏன் கதற நின்னுக்கிட்டு போய் உட்கார வேண்டியதுதான், நான் பேசாம அடுத்தவங்களுக்கு வழி விட்டு. அடுத்தது பாடினாரு ஒரு பாட்டை அவரே சொல்லிட்டு திருப்பி சொல்றாரு, எதிரணில இருந்து வந்து பாடுவாங்க, தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு பாடுவோமா, புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணை நாங்களே பாடுவோமா. அவசரமா கொஞ்ச நேரம் காத்திருந்தா என்ன? அவருக்கு என்ன பயம்னா, ஐயோ அந்த சைடு நல்ல பாட்டெல்லாம் இருக்கு, வந்து பாடி தலைவர் ஏதாவது அசந்து அந்த பக்கம் ஓட்டு போட்டுருவாரோன்ற பயத்துல பட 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 படன்னு அவர் எங்க சைடு இருக்க பாட்டையும் பாடுறாரு, அவர் சைடு இருக்க பாட்டையும் பாடுறாரு. முடியல, இதுல நேரம் வேற பத்தல, இருந்திருந்தா ஒரு புக்கே அடிச்சிருக்கலாம் அவர் பாடின பாட்டுக்கு. அடுத்தது சொன்னாரு, ஐயா
Vanmathi, மொத்தமே அஞ்சு நிமிஷம் தாங்கிறாங்க.
ஐயா இன்னும் முடிக்கவே இல்லைங்க ஐயா, நான் ஏன் பாயிண்ட் என்ன சொல்லலையே. அதோட சொன்னாரு, புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணேன்னு அடிமைப்படுத்தினாங்களாம்.
முடியா?
அதுல அவர் பாயிண்ட் நோட் பண்ண மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணேன்னு சொல்லி நாங்க லாண்ட்ரி லிஸ்ட் எல்லாம் கொடுத்தோம்ல, அது பொண்ணுக்கு இல்ல, ஒரு பையனுக்கு. ஒரு அம்மா போய் இந்த கடையில போய் பருப்பு வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்ல எந்த பையனாவது இப்படிங்கிறதுக்குள்ள போயிருக்கானா, மா இருமா அஞ்சு நிமிஷம், டேய் போடா உங்க அப்பா வந்துடுறாரு, மா பத்து நிமிஷம் இருமா அப்படிமா. அதே கல்யாணம் ஆட்டம் அந்த பொண்ணு சாயங்காலமா வந்து மாமா மல்லிப்பூ வேணும் அப்படின்னு கேட்டோம், சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பறக்குதே. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பார்த்தாங்க போற பொண்ணுக்கு லாண்ட்ரி லிஸ்ட் கொடுத்தோம்னா லிஸ்ட் டிவைட் ஆகுமா இல்லையா? இங்க இருக்கவங்களே பாதி பாதி பேத்துக்கு நாளைக்கு எத்தனை லிஸ்ட் வச்சுட்டு காத்துட்டு உட்காந்துருக்காங்களோ தெரியல. அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்க. நீங்க பாட்டுக்கு உங்க அர்த்தத்தை எடுத்துட்டுலாம் பேசிட்டு இருக்க கூடாது. ஒண்ணும் இல்ல, நான் சொல்றேன், பெண்களோட அழகு. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்களில். எவ்வளவு அழகா பாடியிருக்காங்க. அதை விட்டுட்டு ஷகலக பேபி ஷகலக பேபி லவ் பண்ண தோணலையாம், அதுக்கு நோ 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 ஒரு கோரஸ் வேற. அத வந்து அவங்க சொல்லிட்டு போறாங்க. பிரவேசித்தா துள்ளல் பாட்டான். இந்த காலத்துல நீங்க போய் லவ் சொல்லி அந்த பொண்ணோ பையனோ நோன்னு சொன்னா பையன் துள்ளிக்கிட்டு ஆடுவானா என்ன? அப்ப என்ன காலத்துக்கு லவ் அது? அங்க ஒரு டவுட். இவ்வளவு சந்தேகத்தை வச்சுட்டு உக்காந்துட்டு இருந்தேன் ஐயா, இவ்வளவு நேரமும் பொறுமை தாங்க முடியாம. அடுத்தது சொல்ற குழந்தைங்க பாட்டு ரொம்ப நல்ல பாட்டெல்லாம் இருக்கு. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அதுல ஒரு விஷயம் அழகா சொல்லியிருப்பாங்க. தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்த பார்க்கணும். இதுல யாரு இப்ப இந்த அணியில தவறு செஞ்சாங்க தப்பு செஞ்சாங்கன்னு தெரிஞ்சு அவங்களே மாறிக்கிட்டா ஐயாவுக்கு, நடுவர் ஐயாவுக்கு வேலை ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஒண்ணுமே இல்லை, நான் இப்ப நேரம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அதனால கடைசியா நான் முடிச்சுக்கிறேன்.
Vanmathi, நல்லது.
இவ்வளவு நாளைக்கு அப்புறமும் நம்ம ஊர்ல எல்லாம் கல்யாணம்னு வச்சோம்னா என்னதான் உங்க குதூகல புது பாட்டு வந்தா கூட பொண்ணு வந்துருச்சு வண்டி வந்துருச்சுன்னு பொண்ணு அப்படியே இறங்கும் போது மணமகளே மணமகளே வா வா போடுறாங்களா இல்லையா? இன்னும் ஏன் எந்த புது பாட்டுமே இன்னும் அதுக்கு மாத்தவே முடியல எனக்கு. நான் சின்ன வந்து இப்ப வரைக்கும் பாக்குறேன் அந்த ஒரே பாட்டு தான் பொண்ணு வரும்போது பாடுது. அது மட்டும் இல்ல, யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்கள தூக்கிட்டு போகும்போது கூட இன்னும் கூட அதேதான், ஆடிய ஆட்டம் என்ன வீடு வரை அதே பாட்டு தான் திருப்பி திருப்பி பாடுறது. பாட கூட எனக்கு சிரிப்பு தான், அது அவ்வளவு பாட்டு தான் பாடிட்டு இருக்கு. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளவு நாட்கள் ஆனாலும் அந்த கருத்து மேன்மை எல்லாமே அதுல ஆழமா இருக்கிறது வந்து பழைய பாடல்கள் தான். புது பாடல்கள் காற்றில் வரும் பஞ்சாய் வருகிறது போகிறது. எனவே நடுவர் ஐயா அவர்களே, அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் பஞ்சுகளுக்கு ஆதரவு கொடுக்காமல் எங்களது எப்பொழுதுமே ஆணித்தரமாக இருக்கும் பழைய பாடலுக்கே உங்களது தீர்ப்பு தீர்ப்பு இருக்கும் என்று நம்பி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பட்டிமன்றத்துடைய நிறைவு பேச்சாளராக அருமை நண்பர் John Benedict.
சபாஷ் Vanmathi.
அவங்க திருக்குறள் மாதிரினா இவர் ஆத்திச்சூடி மாதிரி பேசுவார்.
பூந்தென்றல் இசைபாட புகழ்பாணர் கவிபாட சான்றோர்கள் மடிதன்னில் தவழ்ந்தாடும் தங்கத் தமிழ் வாழ்க. நேரக் கட்டுப்பாட்டிலே நான் மிகவும் நேர்த்தியானவன். இறுதி பேச்சாளனாக வந்திருக்கிறேன். ஒரே ஒரு செய்தியை மட்டும் தான் சொல்லப் போகிறேன். வீட்டுக்கு வீடு வாசப்படி. அந்த காலத்திலையும் கெட்டது இருந்தது, நல்லது இருந்தது, இந்த காலத்திலையும் இருக்குது. காலத்தினால் மாறப்போவதில்லை. கெட்டதை அல்லாது நல்லதை தேடி சொல்ல வேண்டியது ஆறறிவு படைத்த உங்களுடைய கடமை. உங்கள் அணிக்கு வலி சேர் வலு சேர்ப்பதை விட்டுவிட்டு நீங்கள் எதிரணியினரிடம் இருக்கும் குறையான பாடல்களை டேடி மம்மி வீட்டில் இல்லை ஓடி போனா ஓடியாந்தா என்று பாடிக்கொண்டிருந்தீர்கள் என்றால் எந்த காலத்திலும் இக்காலத்தில் வந்திருக்கும் நல்ல பாடல்களையோ அவை காட்டிய மேன்மையையோ நீங்கள் அறிந்து கொள்ளவே மாட்டீர்கள். பழைய பாடல்களில் மட்டும் என்ன வஞ்சகம் இல்லை, ஒன்றும் இல்லையா? ஒன்றே ஒன்று சொல்லி காட்டுகிறேன். அதே அண்ணன் பாடி காமிச்சாங்க, இழந்த பழம் இழந்த பழம். அடுத்த வார்த்தையை பாடினேன் அப்படின்னா இங்க இருக்கிற பெண்மணிகள் எல்லாம் எதனால் அடிப்பார்கள் என்பதே தெரியாது.
இருக்கத்தான் செய்யுது. அந்த கன்றாவையெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு ஊர்ல இருந்தப்பத்தான் அந்த உருப்படாத பாடல்களை கேட்டீர்கள். புலம்பெயர்ந்து வந்த பிறகாவது நல்ல பாடல்களை கேளுங்கள். அவை காட்டும் மேன்மையை வாழ்க்கையிலே பின்பற்றுங்கள். நான் சொல்ல வந்த ஒரே செய்தியை சொல்லிக் கொள்கிறேன். சங்க இலக்கியத்திலே இலக்கியம் பிடித்த பெருமக்கள் மேடையிலே இருக்கையிலே சங்க இலக்கியத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சமய நூல்களும் மத நூல்களும் சொன்ன அதே கரு அதே கருத்தை அழகுற சொல்கிறது. ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பம் என்பது ஒற்றுமையாக மனம் மகிழ்வாக அமைதியாக வாழ வேண்டும். ஒன்றன் கூறாடை உடுப்பவர் ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை. ஒற்றுமையா வாழணும். மேன்மை என்பது அடிப்படையாக அமைவது அன்பு, காதல். அந்த அன்பும் காதலும் எந்த குடும்பத்திலே நிரம்பி வழிகிறதோ அங்குதான் மேன்மை தென்படும். அந்த காதல் என்பது ஏதோ இளையோருக்கானது மட்டுமல்ல, உயிரோடன் வாழும் ஒவ்வொரு ஜீவனும் உயிர் உள்ளவரை அனுபவிக்கும் உணர்வுதான் காதல், அன்பு. அந்த இலக்கியம் காட்டிய அன்புதனை சமீபத்திலே வந்த ஒரு படம் பண்ணையாரும் பத்மினியும் மிக அழகுற ஒரு பாடலிலே பரம்பரித்திருந்தார்கள். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா, உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்கள் போனால் என்ன, போகாது உன்னோட பாசம் போகாதியா. அந்த அன்பு உள்ள வாழ்க்கை தான் என்றுமே சிறக்கும். வீட்டில போயிட்டு அந்த வீடியோவை நீங்க போட்டு பாருங்க. அன்பில் சிறந்த நம்முடைய நடுவர் டாக்டர் மோகன் அவர்கள் அந்த காட்சியிலே நடித்திருப்பது போலவே உங்களுக்கு தோன்றும். அந்த அன்பையும் போதனைகளையும் ஈகையை மையமாக வைத்து நடக்கும் இந்த அறத்தினையும் மேம்படுத்தும் பலவிதமான பாடல்கள் பட்டியலில் காத்திருக்கின்றன. ஆனால் மணமேடையிலே தாலி கட்டும் நேரத்திலே மணமகன் வந்து சேரவில்லை என்றால் மாமன் மகனை மாப்பிள்ளையாக்குவார்களே, அதுபோலத்தான் என்னையும் ஆக்கினார்கள். அத்தகைய சூழ்நிலையை தெரிந்த பிறகும் இதற்கு மேலும் நேரம் எடுத்துக் கொள்ளாது இந்த நிகழ்ச்சியை இரவு பத்தரை மணிக்குள் நாம் முடிக்கவில்லை என்று சொன்னால் மிகப்பெரியதொரு ஃபைன் கட்டணத்தை நாம் செலுத்த வேண்டியிருக்கும். அதனால் என்னுடைய நேரத்தை நான் கொடையாக டிஎன்எஃப்க்கு வழங்குவதன் மூலம் அந்த பல்லாயிரம் டாலர்கள் சேமிப்பு வங்கியிலே நிரந்தரமாக இருக்கும். நல்ல காரியத்துக்கு செலவு செய்யலாம். தோழர்களே, நன்றி, வணக்கம்.
அமெரிக்காவுடைய கணினி யுகத்தினுடைய கர்ணன் John Benedict அவர்களுக்கு ஓ.
அருமையா பேசியிருக்காங்க. ஒரு ஐந்தே மணித்துளிகள் கொஞ்சம் பொறுத்து கொள்ள வேண்டும் அமைப்பு குழுவினர். ரொம்ப எனக்கு அருமையா பேசிட்டாங்க. நீங்க வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிக்க சொல்லி கொடுத்துருக்கீங்க. என்ன பண்றது சொல்லுங்க, யாரை சொல்றது? என்ன அருமையான பாட்டு பற்றம். அந்த தொடங்கிய பேச்சாளர்ல இருந்து அணித்தலைவர்கள்ல இருந்து இறுதி பேச்சாளர் வரை சொன்ன அந்த செய்திகளை எல்லாம் கூட்டி கழித்து பெருக்கி வகுத்து பார்த்து நான் ஐந்து மணித்துளிகளிலே சொல்கிறேன். இதுவரை கேட்ட செய்திகளின் சாரம் என்பது போல இந்த பழைய பாடல் அணி எளிமையாக, இனிமையாக, ஆழமாக, நயமாக எப்படிலாம் சொன்னது. ஒரு பாட்டு ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு, தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு. இந்த ஆறு கட்டளையை பின்பற்றினால் வாழ்க்கை மேன்மேடை. ஒன்றே சொல்வார், ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி, இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. உள்ளதை சொல்லி நல்லதை செய்தால் உலகம் உன்னிடம் மயக்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். ஆசை பாசம் கோபம் கொள்ளவன் பேச தெரிந்த மிருகன், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இந்த வாழ்க்கையை இதை விட சொல்ல முடியுமா? இந்த அணி கேட்டா உடனே சிவா சொல்ற வைரமுத்து பாடல, மனிதன் எப்படி இருக்க வேண்டும்? எவன் மனிதன்? எவன் மனிதன் என்று சொன்னால் செத்து செத்து விளைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக சின்னீரும் செந்து சிந்துகின்ற மனிதன் எவனோ அவன்தான் மனிதன், மனிதன், மனிதன் சொல்லியிருக்காங்களா? இவர்கள் பட்டுக்கோட்டையை சொல்லுகிறார்கள். பாட்டுக்கோட்டை இருபத்தி ஒன்பது ஆண்டுகளே வாழ்ந்து பாட்டுக்கோட்டையை சொல்றாங்க. மூணு பாட்டு, திருடாதே பாப்பா திருடாதே, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேடா, தூங்காதே தம்பி தூங்காதே, மூணு பாட்டு. எம்ஜிஆர் ஆட்சிக்கு அமர்கிற பொழுது ஒரு புரட்சி தலைவராக மாறி முதல்வராக அந்த நாற்காலியிலே அமர்கிற பொழுது சொன்ன செய்தி, என்னுடைய முதல்வர் நாற்காலியிலே மூன்று கால்கள், என்னுடைய கால்கள் என்று சொன்னால் நான்காவது கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துடைய பாடல் என்று அவரே ஒப்புக்கொண்டார். தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா என்று சொன்னார். உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது, பணம் கீழும் மேலும் புலராது புரளாது என்று சொன்னார். பட்டுக்கோட்டையை சொன்னா இவங்க உடனே அந்த அருமையான உறவுகளை பற்றியெல்லாம் சொன்னார்கள். குப்தா அவர்கள் சொன்னார்கள், கண்ணன் முருகன் அவர்கள் சொன்னார்கள், ஜான் சொன்னாங்க. ஏன் சொல்லல? தேசிய விருது வாங்கலையா முத்துக்குமார்? ஆனந்த யாழினை மீட்டுகிறாய், அதில் ஆயிரம் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் கூடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். ஏன் ஆனந்த யாழினை சொன்னார் தெரியுமா முத்துக்குமார்? குழல் இனிது யார் இனிது என்ப தமக்கள் மழலைச்சொல் கேளாதவர் என்ற வள்ளுவனுடைய மரபை புது கவிதையிலே புது பாடல்ல முத்துக்குமார் தீட்டி இருக்கிறார் அல்லவா? அந்த தங்க மீன்கள் அந்த படம் திரைப்பட பாடல் தேசிய விருதை முத்துக்குமாருக்கு பெற்று தரல. இவங்க சொன்னாங்க, தாயகம் காப்பது கடமையடா, அச்சம் என்பது மடமையடா. அது என்னவோ தத்துவ பாட்டுன்னு அடாபுடாட்டா வருது. சட்டி சுட்டதடா, போனால் போகட்டும் போடா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். உன்னால் முடியும் தம்பி என்பதிலே புலமை பித்தன் பாடவில்லை. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. வீதிக்கு ஒரு கட்சி உண்டு, ஜாதிக்கு ஒரு சங்கம் உண்டு, நீதி மட்டும் கேட்க இங்கு நாதி இல்லை. ஜனம் நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்லை. நாடா இல்லை வேறு காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா என்று நாட்டு நடப்பை புலமை பித்தன் புட்டு வைக்கல. இவர் சொன்னார்கள், மேன்மையை சொல்லுகிற பொழுது, உறவை சொல்லுகிற பொழுது எப்படியெல்லாம் பாலும் பழமும் படத்திலே இருந்து கடைசியா Vanmathi வரைக்கும் அருமையா சொன்னாங்க. பாலநேந்திரா சொன்னார், நாங்க வேடிக்கையா சொல்றது, பாலநேந்திரா அவர்களே, பழைய பாட்டுக்கு புதிய பாட்டுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? நிறுத்தி நிதானமா சொன்னா பழைய பாட்டு, அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே. இதே புது பாட்டு, அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் பத்தம் சொல்லடி எனக்கு பதில். பார்த்தேன் ரசித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் பழைய பாட்டு, பார்த்தேன் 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 ரசித்தேன் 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 புது பாட்டு. நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இது யார் பிரிந்தாலும் வேதனை பாதி பழைய பாட்டு. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே புதிய பாட்டு. அப்போ நீங்கள் இந்த காலத்து பாடலே பழையன கழிதலும் புதியன புது பூதலும் விதி வலு அல கால வகைதானே என்று நம்முடைய இலக்கண நூல் சொல்லியிருக்குன்னா, நம்முடைய சிவா தொடங்கி குப்தா அவர்கள், கண்ணன் முருகன் அவர்கள், John Benedict அருமையா சொல்லியிருக்காங்க. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. நான் கேட்கிறேன், மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையிலே நடுக்கமா என்ற பழைய பாடலுக்கு இணையாக விஜய் அவர்கள் பாட்டை சொன்னார்கள் பாருங்கள். மனமே ஓ மனமே மாறிவிடு, உள்ளம் எதற்காகவும் உடைத்து போய் விடக்கூடாது, இதுதானா வாழ்க்கை என்று அவநம்பிக்கை வந்துவிடக்கூடாது என்று நம்பிக்கை ஏற்றினார் என்று சொன்னால், மயக்கமா கலக்கமா பாடலுக்கு இணை விஜய் அவருடைய அந்த பாடல் ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது, வாழ்வென்பது போர்க்களம் பூந்தோட்டம் அல்ல போர்க்களமே என்று அவர் சொன்னார்கள். பழைய நேற்று கூட இசைத்தட்டு போடுகிற பொழுது அதுவும் அந்த பறவை என்று சொன்னால் ஆபாவாணன் என்ற ஊமையுடைய படத்திற்காக இந்த காலத்து பாட்டு சொல்லலையா? தோல்வி நிலையென நினைத்து வாழ்வை இழக்கலாமா? உடமையை இழந்தோம், உணர்வை இழந்தோம், உரிமையை இழக்கலாமா? அந்த தாயின் கனவை மிதிக்கலாமா என்று பாடியிருக்கிறார்கள் என்று சொன்னார். பழைய பாடலுக்கு இணையாக புதிய பாடல் பாடவில்லையா? இவங்க பாடுகிற சேர நாட்டு யானை தந்தம் போலிருப்பாளாம், செம்பருத்தி பூவை போல காற்றில் அசைந்திருப்பாளாம், சீரக சம்பா அரிசி போல சிரிச்சிருப்பாளாம், வரிசை அஞ்சு உவமைகளை அடுக்கி சொன்னார் கண்ணதாசன்.
ரொம்ப அதையே எப்படி மாடர்னைஸ் பண்ணி இந்த காலத்து கணினி யுகத்துக்கு சொல்ற மாதிரி சிவா அவர்கள் சொன்னது போல, டெலிபோன் மணி போல் சிரிப்பவள் இவளா, மெல்போர்ன் மலரிலே மெல்லிய மகளா, எலிசபெத் டெய்லர் மகளா, பாரிவள்ளல் மகளா என்று கேட்டது போல எலிசபெத் டெய்லர் மகளாரா, டிஜிட்டலில் செதுக்கிய குரலா என்று கேட்டால் இன்றைக்கு பேசா பொருளை பேச துணிகிற ரொம்ப அருமையான செய்தியை நம்முடைய முருகன் அவர்கள் சொன்னார் பாருங்கள். இன்றைக்கு இன்றைய யுகத்திற்கு தேவைப்படுகிற செய்தியை புதிய பாடல் எவ்வளவு உணர்ச்சியாக உருவகம் உருவகமாக பாடியிருக்கிறது சொன்னா என்ன சார் சொல்றீங்க? கடைசியா நான் அண்மையிலே ஒரு செய்தித்தாளில் படிச்சேன். தினமணி ஆசிரியர் வைத்தியநாத் பேசிக்கொண்டு போகிறார்கள். எது சிறந்த பாட்டு என்பதற்கு விவாதம் வருகிறது. கலாரசியின் பதிவில் அவர் பதிவு செய்திருக்கிறார். அவரது தினமணி நாகர்கோயில் செய்தியாளரும் அவரும் பேசிக்கொண்டு போகிறார்கள். அப்போது அந்த நிருபர் சொல்லுகிறார், அந்த தினமணி ஆசிரியர் ஏற்றுக்கொள்கிறார், எது சிறந்த பாட்டு என்று சொன்னால் நண்பர்களே ஒன்றை சொல்கிறேன், கூர்மையாக கேட்டுக்கொள்ளுங்கள். மெட்டை நீக்கிவிட்டு வரிகளை மட்டும் நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் எந்த வரி நயமாக கவித்துவத்தோடு பாடப்பட்டிருக்கிறதோ அதுதான் சிறந்த பாடல். விளங்குகிறதா? நீங்கள் எண்ணிப்பார்கள். இந்த அடிப்படையை வைத்துக் கொண்டு பார்க்கிற பொழுது எது சிறந்த பாடல் என்று சொன்னால் நான் ஒன்றை சொல்லி நினைவு செய்கிறேன். பழைய பாடல் என்பதற்கும் புதிய பாடல் என்பதற்கும் நூறு இடையிலே வேறுபாடு. புதிய பாடல் என்பது உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி. பழைய பாடல் என்பது அன்னை தெரசா போல. மண்ணும் கடல்வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, இந்த உறவை பிரிக்க முடியாதடா, பழைய பாடல்களின் உறவை பிரிக்க முடியாதடா என்று சொல்லி பழைய புதிய பாடலுக்கு நாற்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும் பழைய பாடல்களுக்கு ஐம்பத்தோரு மதிப்பெண்களும் தந்து வாழ்வின் மென்மையை மேன்மையை பாடுவதிலே விஞ்சிருப்பது பழைய பாடலே என்று தீர்ப்பு சொல்ல வருகிறேன். வாழிய செந்தமிழ், வாழ்கிற தமிழர், வாழிய வாழிய தமிழ்நாடு அறக்கட்டளை. இருபத்தி இங்கே நம்முடைய அருமை நண்பர் டாக்டர் வி எஸ் Balanethran அவர்கள் அந்த தொண்ணூத்தி ஒன்பது டாலருக்கான காசோலையை தருகிறார். தமிழுக்கு ஆற்றல் இருக்கிறது என்பதற்கு இது ஒரு பதச்சோறு.